வணக்கம். நான் இப்பொழுது உங்களுக்கு எல்லாம் அறிமுகப்படுத்துவது 40 வருட கால வைத்திய அனுபவம் கொண்ட டாக்டர் ஷியாமலா அவர்களை. வைத்திய அனுபவத்துக்கு மட்டுமல்ல, 9 வருடங்களாக முன்பாக புற்றுநோயால் பிடிக்கப்பட்டு தப்பியவர். தப்பியவர் என்று சொல்வதில் தொடர்ச்சியாக அதிலிருந்து எப்படி விலகுவதென்று வழிவகைகளை கொண்டு கையாண்டு கொண்டு இருப்பவர் என்று அவரது அனுபவம், அறிவு என்பவற்றை உங்களுக்கு எடுத்துச் சொல்ல நினைக்கிறேன். முக்கியமாக என்னென்றால், ஒரு பாதையில் ஒரு கல் எங்கள் காலில் தட்டுப்பட்டால் அதை எடுத்து நாங்கள் தூர போட்டு விட்டு நடப்போம். எங்களுக்கு அதுக்கு காரணம் என்னென்றால், நாளைக்கு வர நடக்கிற அல்லது பின்னால் நடக்கிறவதற்கு அது கால்கள் பாதுகாப்பு இருக்க வேண்டும் வேண்டாம். அந்த நோக்கத்துக்காக நாங்கள் இந்த விஷயத்தை இங்கே பேச போகிறோம். வணக்கம் ஷியாமலா.
வணக்கம்.
வணக்கம். இப்போ நாங்கள் புற்றுநோயை பற்றி ஏன் அறிய வேண்டும் என்றது முதலாவதாக ஒரு கேள்வி. ஏனென்றால் இந்த இன்டர்வியூ நாங்கள் செய்யல எதற்காக இதை சாதாரணமான ஆட்களுக்கு தெரிய வேணும்? ஏனென்றால் எல்லாரும் வைத்தியர்கிட்ட போவார்கள், போன பிறகு அவர்கள் சொல்லுவார்கள். இந்த விடயத்தில் நாங்கள் உங்கள் சாதாரண மக்களுக்கு இந்த புற்றுநோய் பற்றிய வைத்திய அறிவு ஏன் தேவை என்பதை நீங்கள் கொஞ்சம் புரியும்படி சொல்லுங்கள்.
இந்த காலத்தில் புற்றுநோய் பெருகி கொண்டு வருகிறது. முந்தின காலத்தில் ஆக முதியோர்களை மட்டும் தாக்கினது. இப்போ முதியோர்களையும் இளம் பிள்ளைகளையும் அதிகமாக தாக்குறது. நாங்கள் இதால் எத்தனையோ இளம் பிள்ளைகளை இழக்கிறோம், உயிர் இழக்கிறார்கள். அதை நாங்கள் தடுக்கிறதுக்காக, அந்த புற்றுநோய் இந்த விழிப்புணர்ச்சி உண்டாக்குறதுக்காகத்தான் இந்த இன்டர்வியூவை நான் செய்கிறேன்.
இப்போ அடுத்ததாக நான் இப்போ கேட்க வர்றது, சாதாரணமான ஆட்களுக்கு கேன்சர் என்று தெரியும், புற்றுநோய் என்று தெரியும். ஆனால் புற்றுநோய் என்றால் என்ன என்ற ஒரு அதில் அதுக்கான புற்றுநோய் என்றால் என்ன என்ற அந்த வார்த்தையின் ஒரு அர்த்தத்தை பற்றி விளங்கப்படுத்த முடியுமா?
புற்றுநோய் என்றால் எங்களோட நோமல் கலங்கள் சில காரணங்களால் அப்நார்மலான கலங்களாக மாறுகிறது. அப்நார்மலான கலங்களாக மாறும்போது அதற்கு அப்நார்மலான கணக்க குருதி குழாய்கள் உருவாகும். அந்த அப்நார்மலான கலங்கள்ல இருந்து அந்த கலங்கள் அப்நார்மலாக வரும்போது குருதி குழாய்கள் கணக்கு இருக்கிற அப்நார்மலான குருதி குழாய்கள் இருக்கிறதால அது கணக்க ஊட்டச்சத்துக்களை தான் உண்டு, அது பெருகும். அப்படி ஒவ்வொரு முறை அது பெருகி அதுக்கு இரத்த ஓட்டமும் அந்த அப்நார்மல் இரத்த குழாய்கள் இருக்கிறதால உடம்பு முழுக்க பரவுறதுக்கு சான்ஸ் இருக்கு. அப்போ என்ன காரணங்களால் இந்த கேன்சரோ இந்த புற்றுநோய் வருதுன்றதை கதைப்போம்.
ஓ, அதை நீங்களே சொல்லுங்க, காரணங்கள் என்னன்னு.
பல்வேறு காரணங்கள் இருக்குது. எங்களுக்கு தெரியத்தக்கனா இருக்கிற காரணங்கள் ஒன்று சிலது. அதில் ஒன்று ஜெனட்டிக், பரம்பரை காரணம். பரம்பரை காரணம் ஒரு கொஞ்சம்தான், ஆனாலும் பரம்பரை காரணம் அதிகமாக இருக்கிறது. அதோட இன்னொன்று பெரிய முக்கியமானது என்வாயர்மெண்ட். இப்போ இந்த காலத்தில் என்வாயர்மெண்ட் தான் ஒரு முக்கியமான பங்கு எடுக்கிறது. என்வாயர்மெண்ட்னு சொல்லும்போது நாங்கள் சாப்பிட்ற உணவு, நாங்கள் குடிக்கிற தண்ணி, சுவாசிக்கிற காற்று, அதாவது கிருமி நாசினிகள், ரேடியேஷன், எங்களுக்கு வைரஸ் நோய் தாக்கியிருந்தால் அதுகளால் கேன்சர் வருது. அப்படி பல காரணங்கள் உள்ளன. இதுகளை நாங்கள் ஏர்லியாக கண்டுபிடிச்சா, இதுகளை காரணங்கள் தெரிஞ்சால் நாங்கள் அதுகளை தவிர்க்கிறதால இதுகள் கேன்சர் புற்றுநோய் பரவுறதை கொஞ்சம் குறைக்கலாம்.
அப்போ புற்றுநோய் ஏன் சிலருக்கு மட்டும் வருகிறது என்றதை பற்றி அவர்கள் சொல்லுங்கள்.
புற்றுநோய் நாங்கள் பிறக்கும் பொழுதே எங்களோட உடம்புல அதிகமான தடுப்பு சக்திகளோட பிறக்கிறோம். நாளடைவில் அந்த தடுப்பு சக்திகள் குறைஞ்சு கொண்டு போகிறது. ஆனால் அதே நேரத்தில் எங்கண்ட பிழையான ஆரோக்கியமில்லாத வாழ்க்கை முறைகளை நடத்துறதால அந்த தடுப்பு சக்திகள் இன்னும் குறைஞ்சு கொண்டு போகிறது. அதால தான் இப்போ இந்த நாட்களில் எங்களோட பிள்ளைகளுக்கு அதிகமான கேன்சர் வர்றதுக்கு ஒரு முக்கிய காரணம் ஆரோக்கியமில்லாத வாழ்க்கை முறை தான்.
அப்படியானால் இப்படியான புற்றுநோய் வருவதை எப்படி தடுக்கலாம் என்று சொல்லுங்க.
ஆரோக்கியமான வாழ்க்கைகளை வாழ்கிறதால புற்றுநோய் வர்றதை நாங்கள் குறைக்கலாம். அப்போ உதாரணமாக ஆரோக்கியமான வாழ்க்கைண்டா என்ன? அது நாலாக பிரிக்கலாம். ஒன்று உணவு. உணவு, அந்த உணவுன்றது ஒரு பிக் டாபிக் என்றாலும் நான் அதை பற்றி ஷோர்ட்டாக சொல்லுறேன். உணவுல தவிர்க்க வேண்டிய சாமான்கள் சீனி பதார்த்தங்களும், ஏற்கனவே பண்படுத்தப்பட்ட மா பதார்த்தங்களும், ப்ரோசஸ் ஃபுட் என்று சொல்கிற ஏற்கனவே பண்படுத்தின சாப்பாடுகளும் தவிர்க்க வேண்டிய சாமான்கள். எவ்வளத்துக்கு தவிர்க்க முடியுமோ அதெல்லாம் தவிர்க்கிறது நல்லது. ஏனென்றால் சீனி சாப்பாடுகள்னு சொல்லும்போது நான் ஏற்கனவே சொன்ன போல அந்த கேன்சர் செல்லில் வந்து கணக்க குருதி குழாய்கள், அப்நார்மலான குருதி குழாய்கள் இருக்கின்றன. நாங்கள் சீனி சாப்பாடு சாப்பிடும்போது அந்த குருதி குழாய், அந்த கேன்சர் செல்ஸ் வந்து கூட குளுக்கோஸை எடுக்கும். எங்களோட நார்மல் கலங்களை விட இந்த கேன்சர் செல் வந்து அதிகமான குளுக்கோஸோ அந்த சீனி பதார்த்தத்தை உட்கொண்டு அது பெருக்கும். அதை பெருத்து அது உடம்பு முழுக்க பரவும். என்றபடியால் அந்த சீனி சாப்பாடு இது மற்ற கெமிக்கல், இப்போ பண்படுத்தப்பட்ட சாப்பாடுகள்னு சொல்லும்போது பண்படுத்தப்படுறதுல கெமிக்கல்கள் இருக்கும். அந்த கெமிக்கல்களில் சிலதுகள் கார்சினோஜெனிக்கண்டா கேன்சர் கோசிங் பதார்த்தங்கள் இருக்கலாம். அப்போ அதுகளும் எங்களுக்கு கேன்சரை கோஸ் பண்ணுது. அப்போ அதுகளை நாங்கள் தவிர்க்கிறதால இது கேன்சரை வந்து கொஞ்சம் வரவிடாமல் தடுக்கலாம். அடுத்தது சில வேளை என்வாயர்மெண்ட்டில் இருக்கிற ரேடியேஷன், மற்றது சுத்தமில்லாத காற்று, அதுகளை நாங்கள் சுவாசிக்கும் போது அதுகளும் எங்களுக்கு காரணமாக இருக்கும். மற்றது எக்ஸசைஸ் செய்கிறதால நான் சாரி, என்ன சாப்பாடு அதுக்கு நல்லம் என்று சொன்னால் ஃபைபர் நார்ச்சத்துள்ள சாப்பாடுகளும் காய்கறி, பல்வேறு வகையான காய்கறி வகைகளும் பல்வேறு கலரான காய்கறி வகைகள் சாப்பிட்றதால அந்த கேன்சரை தடுக்கிற சக்திகளை கொஞ்சம் நாங்கள் எடுப்போம். அப்போ அது இயற்கையான சாப்பாடுகளும் சாப்பிட வேணும். இயற்கையான சாப்பாடுகள்னு சொன்னால் பீன்ஸ், மற்ற லென்டில்ஸ்ன்னு சொல்கிற பருப்பு சாதியல், கடலை சாதியல், அப்போ நேச்சுரலான சாப்பாடுகளை நாங்கள் சாப்பிடும்போது கேன்சர் வர்றதுக்கான சாத்தியங்கள் கொஞ்சம் குறைவாக இருக்கும். மற்றது அதே நேரத்தில் பழங்கள் நல்லது, ஆனாலும் பழங்களிலேயும் சீனி கூட இருக்கலாம். அப்போ சில பழங்கள் சீனி சத்து குறைஞ்ச பழங்கள், உதாரணமாக கொய்யாப்பழம், மற்றது நெல்லிக்காய், சீத்தாப்பழம், அப்படி எங்கள்ட ஊரில் கிண பழங்கள் இருக்குது, நாவல் பழம், அதுகளெல்லாம் எங்களுக்கு கேன்சர் வர்ற சக்தியை கொஞ்சம் குறைக்கக்கூடிய தன்மை இருக்கிறது. அதே நேரத்தில் சாப்பாடுகள் இதுகள் தான் தண்ணி வகையிலும். அப்போ ஆனால் அந்த பழங்கள் சாப்பிடும் பொழுது பழங்களை சாப்பிடுவது நல்லம் தென் ஜூஸை அடித்து போட்டு சாப்பிட்றத விட. ஜூஸை அடிக்கும் போது அந்த ஃபைபர் கொஞ்சம் மலிஞ்சு சுகர் நியாயமாக போகிறது. அதே நேரத்தில் ஜூஸ் செய்யும் போது ஒரு பழம் பத்தாது, ஒரு 10 பழம் வச்சா தான் ஒரு கிளாஸ் ஜூஸ் வரும். அப்போ அதில் கணக்க சீனி இருக்கிறபடியால் அந்த கேன்சர் செல்கள் ஏராளமாக பெருகும். அப்போ அதை குறைக்கிறதுக்காக நாங்கள் பழங்களை கண்டபடி சாப்பிடக்கூடாது. மற்றது எக்ஸசைஸ் செய்கிறதால எங்களுக்கு கேன்சரை கொஞ்சம் குறைக்கலாம். என்னென்று குறைக்கலாம்? எக்ஸசைஸ் செய்யும் போது உடம்புல சர்க்குலேஷன் அது கூடுது, மனத்துக்கு சந்தோஷம் வருது. அதே நேரத்தில் குளுக்கோஸ்ன்ற சீனி சாப்பாடு வந்து கொஞ்சம் எரிப்படுது. மற்றது எங்கள்ட இன்சுலின் போன்ற ஹோமோன் அதுகளை அது குறைக்குது.
ஹோமோன் வேலை செய்கிறத அதிகரிக்கும், குறைக்கிறத விட அதிகரிக்கும். அதால் எங்களுக்கு கேன்சர் இந்த வரதை நாங்கள் குறைக்கப்படும். அடுத்தது நான் இன்னும் அடுத்தது இன்னும் சொல்ல வேணும், ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ லைஃப் ஸ்டைல். ஸ்ட்ரெஸ்ஸோட நாங்கள் ஜீவிச்சோம்னு சொன்னால் அது சில பதார்த்தங்களை செய்து அந்த எங்கள்ட தடுப்பு சக்தியை குறைக்கிறது. அப்போ அந்த தடுப்பு சக்தி கூட உண்டாகணும்னு சொன்னால் நாங்கள் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயான லைஃப் ஸ்டைல் செய்யணும். அதுக்கும் யோகா, மெடிடேஷன் என்ற போல ஆன எக்ஸசைஸ் எல்லாம் செய்தோம் என்றால் அதுக்கும் எங்களுக்கு கேன்சர் வர்றது சக்தியை குறைக்கும். மற்றது நித்திரை, அட்லீஸ்ட் ஒரு 7 மணித்தியாலமாவது நித்திரை கொள்ள வேண்டும்.
புற்றுநோயின் ஆரம்ப அறிகுறிகளை பற்றி அதன் சிகிச்சைகளை பற்றியும் ஒரு சுருக்கமான ஒரு.
புற்றுநோய் எல்லா உடம்புல என்ன பாகத்திலையும் வரலாம் என்றபடியே அதுக்கான அறிகுறிகள் கணக்கு இருக்கும். அது ஏர்லியாக ஆரம்பத்திலேயே நாங்கள் கண்டுபிடிச்சு டாக்டரிடம் போனோம் என்றால் அது மாறுறதுக்கு அதை மாற்றுறது இலகுவாக இருக்கும். அதை ஸ்ப்ரெட் பண்ண முதல் நாங்கள் போகிறது இம்பார்ட்டன்ட். அப்போ சில அறிகுறிகள் எனக்கு தெரிஞ்சவை, அப்நார்மலாக எந்த ஒரு உறுப்புலேருந்தும் ரத்தம் வடிகிறது, ப்ளீடிங். இது ஃபார் எக்ஸாம்பிள் யூரின்ல ரத்தம் போகிறது, வயிற்றால போகும்போது ரத்தம் வர்றது, மூக்கால ரத்தம் வடியும், பெண்களுக்கு மாதவிடாயை தவிர மற்ற நேரங்களில் சும்மா ப்ளீடிங் வர்றது, அதுகள் எல்லாம் ஒரு அப்நார்மல். அது அப்படி அப்நார்மலாக இருந்தால் உடனே நீங்கள் டாக்டரை சந்திக்க வேணும். அது கேன்சர்ன்னு சொல்கிறதுக்கு இல்லை, ஆனால் சில வேளை அது ஏர்லி கேன்சர் இந்த அறிகுறியாக இருக்கும். அது டயர்ட்னஸ், இனம் தெரியாமல் ஒரு டயர்ட்னஸ் உங்களுக்கு தொடர்ச்சியாயே இருக்குன்னா அது ஏன் அந்த டயர்ட்னஸ் வந்ததுன்னு நீங்கள் கண்டுபிடிக்கணும். மற்றது பிளட் கிளாட்ஸ் சில பேருக்கு வரும். சில ஒரு காரணமும் இல்லாமல் பிளட் கிளாட் வருதுண்டா அந்த பிளட் கிளாட்டுக்கு காரணம் சில வேளை ஒரு கேன்சர் கட்டியாகவும் இருக்கலாம். மற்றது பெர்சிஸ்டண்டாக தொடர்ச்சியான நோக்கள் இருந்தால் அதையும் நாங்கள் சீரியஸாக எடுத்து டாக்டர்ஸ்கிட்ட போகணும். உதாரணமாக சாதாரணமாக எல்லாருக்கும் வேற ஒரு பேக் பெயின், ஒரு சிலருக்கு அந்த பேக் பெயின் can be இது கிட்னி கேன்சர் பேன்க்ரியாட்டிக் கேன்சரால் பேக் பெயின்கள் வரலாம். அப்போ அந்த தொடர்ச்சியாயே ஒரு நோய் இருக்குண்டா அது என்னன்னு நாங்கள் கண்டுபிடிக்க வேணும்.
மற்றது உடம்புல எந்த ஒரு உறுப்புலையும் கட்டிகள் இருந்ததுன்னு சொன்னால் அதை சீரியஸாக எடுத்து டாக்டர்கிட்ட போகணும். அந்த கட்டி சில விட நார்மல் கட்டியாக இருக்கலாம், ஆனால் போய் கண்டுபிடிக்கிறது கட்டாயம் அவசியமாகும். ஸ்கின்னில் லீஷன் அல்லாட்டிக்கு வாய்க்குள்ள புண் கனகாலமாக மாறாமல் இருக்கிறது, நாக்கில் புண்ணீர் வர்றது கனகாலமாக இருந்து மாறாட்டா அதுகளை கேன்சராக இந்த ஏர்லி அறிகுறியாக இருக்கலாம். அப்போ டாக்டர்கிட்ட டாக்டரோ டென்டிஸ்ட்டை போய் அதை என்னென்று கண்டுபிடிக்க வேணும். இருமல், தொடர்ச்சியான இருமல் இருந்தால், மூச்சு விட கஷ்டமாக இருந்ததுன்னு சொன்னால் சில விட லங் கேன்சரில் அப்படியான சிம்டம்ஸ் வரலாம். அப்போ அதுகளையும் கொஞ்சம் நாள் பட்டு நாளைக்கு இந்த இருமல் இருக்குன்னா அதுகளை இன்வெஸ்டிகேட் பண்ண போகணும். மற்றது என்ன, இதுதான் எனக்கு தெரிஞ்ச இதுகள். இதுகளை நாங்கள் தவிர்க்கிறது நல்ல.
அந்த புற்றுநோயின் சிகிச்சை முறைகளை பற்றிய ஒரு சுருக்கமான ஒரு
புற்றுநோயின் சிகிச்சை முறைகள் கணக்கு இருக்குது. ஒன்று சர்ஜரி, அறுவை சிகிச்சை, இன்னொன்று ரேடியோதெரப்பி, இன்னொன்று கீமோதெரப்பி, மற்றது இம்யூனோதெரப்பி. இம்யூனோதெரப்பி என்றது இப்போ லேட்டஸ்டாக வந்தது. இம்யூனோதெரப்பி என்றது எங்கண்ட உடம்பின் தடுப்பு சக்தியை கூட்டுவது. அப்போ ஏர்லியாக கண்டுபிடிச்சால் இந்த சிகிச்சைகளால் நாங்கள் கேன்சரை மாற்றத்துக்கு முடியும். அதே நேரத்தில் டாக்டர்ஸில் மட்டும் தங்கி இல்லாமல் எங்களோட ஆரோக்கியமான வாழ்க்கை முறைகளை கடைப்பிடிக்கிறதால நாங்கள் இதை குறைக்கலாம். இது டாக்டர்ஸை மட்டும், டாக்டர்ஸ் இந்த சிகிச்சையோட எங்கண்ட சிகிச்சையும் இம்பார்ட்டன்ட் ஆனது.
இதுவரையும் ஒரு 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 பொதுவான ஒரு விஷயம், பொதுவான புற்றுநோயை பற்றிய பொதுவான விஷயங்களை பேசினோம். இப்பொழுது உங்களது அனுபவ ரீதியான, உங்களுக்கு வந்த அனுபவ ரீதியான விஷயங்களை கொஞ்சம் ஒரு சுருக்கமாக சொன்னால் மற்றவர்களுக்கு அது புரிகிறதுக்கு இலகுவாக இருக்கும்.
புற்றுநோய் என்றதை கண்டுபிடிச்சிட்டண்டா அதில் தலையில் ஒரு அணுகுண்டு போட்ட போல இருக்கும். அது புற்றுநோய் வந்த ஆளுக்கும் அந்த குடும்பத்துக்கும் அந்த மனநிலையை பாதிக்கிறது தான் கூட தேன் பிசிக்கல் உடம்பு இந்த நோயை விட மன ரீதியால் பாதிக்கிறது அதிகம். அதை நான் நல்லா அனுபவிச்சிருக்கிறேன். அந்த மனநிலையால் பாதிக்கப்பட்ட இது இந்த டாக்டர்ஸால் மாற்றுறது கஷ்டம். டாக்டர்ஸுக்கு அதுக்கு நேரமும் இல்லை, வேறக்கு அதில் ஆனால் அனுபவம் கொஞ்சம் குறைவு. அப்போ மனநிலை மென்டல் ஸ்டேட்டஸை மாற்றுறது எங்கண்ட உற்றார் உறவினரும் உற்றார் உறவினர் தான். அதே நேரத்தில் எனக்கு எந்த மனது இதுக்கு என்னுடைய பேஷண்ட்ஸும் லக்கியாக எத்தனையோ பேர் எனக்கு ஹெல்ப் பண்ணிச்சினம். அப்போ மன ரீதியில் தைரியம் சொன்னார்கள், கை மருந்துகள் கொண்டு வந்து தந்தார்கள். மன ரீதியாக தைரியம் சொல்லுவதற்குள்ள ஒன்று யோகாவும் மெடிடேஷனை பற்றியும் சொன்னதே என்னுடைய பேஷண்ட்ஸ் தான். அப்படி அவைகள் மூலமாகத்தான் இந்த மனத்தை தைரியத்தை பாசிட்டிவாக நான் எடுக்க முடியுமா இருந்தது.